முதல் முறையாக எப்படி கிராம கிளைகள் செயல்படுகிறதோ அதே போன்று இந்த வாக்குச்சாவடிகளுக்கு 9 பேர்கள் கொண்ட சாதனையை நம்முடைய இந்திய தேசியத்திலே இந்திய இராணுவ வீரர்கள் நம்முடைய பாரத பிரதமர் போற்றுதற்குரிய மாண்புமிகு மோடிஜி அவர்களுடைய தலைமையிலே வழிகாட்டுதலே நமக்கெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு பெருமையை சிறப்பை தேடி தந்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு 14 நாட்களுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீரிலே சுற்றுலா வந்த அப்பாவி இந்தியர்களை பஹல்காம் தாக்குதல் நடந்து அங்கே அப்பாவிகள் கொல்லப்பட்டதை நாம் எல்லாம் அறிவோம். எந்த பாவம் அறியாத அந்த அப்பாவிகள் இந்தியர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பயங்கரவாத தாக்குதலிலே தங்கள் இன்னுயிரை துறந்தார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே சரியாக இந்த 14 நாட்களிலே பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற அந்த ஆபரேஷனை மிக துல்லியமாக செயல்படுத்தி நம்முடைய இராணுவ வீரர்கள் ஒரு மாபெரும் வெற்றி சரித்திரத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவருடைய தலைமையின் கீழே நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் என்பது நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாகிஸ்தான் குடிமக்கள் ஒருவர் கூட இதிலே கொல்லப்படவில்லை. அவர்கள் தாக்கிய அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பயங்கரவாத முகாம்கள் குடிமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே கவனத்துடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்பது உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. நள்ளிரவு சரியாக 1:05 நிமிடங்களிலே தொடங்கிய இந்த தாக்குதல் 1.30 1:30 மணி வரை 25 நிமிடங்கள் 9 பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இந்திய வரலாற்றிலே ஒரு மாபெரும் ஒரு வெற்றி சரித்திரத்தை படைத்திருப்பதற்கு முதல் முதலாக சமூக வலைதளங்களிலே இந்திய தேசிய இராணுவ வீரர்களையும் இதற்கு தலைமை தாங்கி வழி நடத்தி திட்டம் வகுத்து கொடுத்து உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிற மாண்பு பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்த தாய் மண்ணிலிருந்து முதல் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்த மக்கள் தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள், அவருடைய வழி நின்று இந்த தாய் மண்ணை காப்பதற்காக கடும் குளிரிலே அங்கே எல்லை சாமியாக இருந்து எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் நம்முடைய தன்மானத்தை காத்து நம்மை தலைநிமிர உலகத்திலே இன்றைக்கு இந்திய ராணுவம், இந்தியர் என்று சொன்னால் நம்மை தலைநிமிர வைத்திருக்கிற இந்திய ராணுவத்திற்கு புரட்சி தமிழர் edapadiyar வழி நின்று நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு மரியாதையை செலுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த தங்களாச்சாரி கிராமத்திலிருந்து அந்த ராணுவ வீரர்களுக்கு நாம் ஒரு ராயல் சல்யூட் வணக்கத்தை நாம் தெரிவித்து, அவர்களுக்கு நமக்காக எல்லை சாமியாக இருந்து பாதுகாக்கிற கிராம அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். திருமங்கல ஒன்றியத்திலே தங்களாச்சேரியிலே இந்த மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு எல்லை சாமிகளுக்கு ஒரு ராயல் சல்யூட் அளிக்க வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டு, இந்த மக்களுக்கு நண்பனாகவும் இருக்கிற அம்மாவின் பிள்ளைகளை இன்றைக்கு நாம் இங்கே பெற்றிருக்கிறோம். இது நமக்கு கிடைத்த பொக்கிஷம், நமக்கு கிடைத்த பெரும் பேர். இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களும் குபேந்திரன் அவர்களும் சூரிய நினைவிடத்திலே சென்று அங்கே வணங்கி இருக்கின்றார்கள். அதனுடைய தந்தையாராகவும் கட்சியினுடைய தலைவராகவும் வணங்குவதிலே நமக்கு ஒன்றும் அதிலே கவலை இல்லை. ஆகவே இன்றைக்கு 4 ஆண்டுகள் இந்த திமுக ஆட்சி நிறைவடைந்து 5வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிற இந்த நாள் 7ஆம் தேதி, மே 7ஆம் தேதி 5வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. எனக்கு முன்னாலே அன்பழகன் அவர்கள் சொன்னார்கள், இந்த 4 ஆண்டுகளிலே 525 வாக்குறுதிகளை வழங்கிய நீங்கள் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறீர்கள்? இந்த வீடு இருக்கிறதுன்னு சொன்னால் இங்கே மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் மின் கணக்கீடு, மின்சாரம் பயன்படுத்திய கணக்கீடை 2 மாதத்துக்கு ஒரு முறை இருப்பதை மாதத்துக்கு ஒரு முறை எடுப்போம். 100 நாள் வேலை வாய்ப்பு 100 நாள் இருந்ததை 150 நாட்கள் உயர்த்துவோம், ஊதியத்தையும் உயர்த்துவோம். படித்திருக்கிற இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு தனியார் வேலை வாய்ப்பு 10 லட்சம், அதே போன்று 5 ஆண்டுகளிலே 50 லட்சம், அதே போன்று அரசு வேலை வாய்ப்பு காலி பணியிடங்கள் 3.5 லட்சம், புதிய பணியிடங்கள் 2 லட்சம், 5.5 லட்சம் என்று சொன்னார். நான் ஒன்றே ஒன்றுதான் தங்களாச்சேரியிலிருந்து கேட்கிறேன். 6 மாதமாக கம்மா வேலை சம்பளம் தரலாம். இதுல எந்த கோரிக்கையை நீங்க நிறைவேற்றி 5வது ஆண்டு அடி எடுத்து வைக்கிறீங்க? கொரோனா காலத்திலே கூட இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்திலே புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது தடை இல்லாமல் சம்பளத்தை வழங்கிய முதலமைச்சர்.
இப்ப நாங்கெல்லாம் உங்க புண்ணியத்துல 10 ஆண்டு அமைச்சரா இருக்கிறோம். இப்ப டெல்லியிலிருந்து பணம் வருவதற்கு தாமதமாகிறது, கணக்கு கேட்கிறார்கள், கணக்கை அங்கே பார்க்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும்? மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, உடனே என்னுடைய அறைக்கு வாருங்கள். உயர்திரு உதயச்சந்திரன் IAS நிதித்துறை செயலர் அவர்களே, உடனடியாக என்னுடைய அறைக்கு வாருங்கள். தமிழ்நாட்டிலே மருந்து மாத்திரை வாங்குவதற்கு தன்னுடைய தன்மானத்தை காப்பதற்கு யாரையும் சார்ந்திடாமல் காலையில எழுந்து உழைத்து சம்பாதிக்கிற அந்த கம்மாய் வேலை 100 நாள் வேலை வாய்ப்பிலே கூட சம்பளம் தரவில்லை என்கிற செய்தி என்னை வருத்தமடைய செய்கிறது. உடனடியாக கோப்புகளை நீங்கள் உருவாக்கி 100 நாள் வேலை வாய்ப்பு அந்த சம்பளம் டெல்லியில இருந்து என்றைக்கு வேண்டுமானால் வரட்டும். நான் முதலமைச்சராக இருக்கிற வரை ஒரு நாள் கூட நான் சம்பளம் தாமதமாக வந்தது என்ற வரலாறு வரக்கூடாது. உடனே கோப்பைக்கு திறந்து கையொப்பம் விடுங்கள். கோட்டையிலிருந்து பணம் மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று உத்தரவு முத்துவேல் karunanithi ஸ்டாலினாலே போட முடியுமா? முடியாது. முடியும். உங்கள் மீது உண்மையிலே அக்கறை இருந்தால். நாங்கள் சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த 55 வருங்கால முதலமைச்சர் edapadiyar இந்த 100 நாள் சம்பளம் டெல்லியிலிருந்து வரலன்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதீங்க. டெல்லியிலிருந்து என்னைக்குனாலும் வரட்டும், நீங்க கணக்கு கொடுங்க, அவங்க கொடுப்பாங்க. நீங்க தமிழ்நாட்டினுடைய நிதியை விடுவிக்கணும் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் edapadiyar கேட்கிறார். அதற்கு பதில் இல்லை, அவர் பதிலும் சொல்லல, நிதியும் தரல, நமக்கு சம்பளமும் வரல. ஆனால் இதை புரட்சி தலைவர் ஐயா edapadiyar வேடிக்கை பார்க்கவில்லை. என் வணக்கத்திற்குரிய தமிழாசிரியர் வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, புரட்சி தமிழர் ஐயா edapadiyar வேடிக்கை பார்க்கவில்லை. தலைநகர் டெல்லி சென்றார்கள். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அமித்ஷாஜி அவர்களை சந்தித்தார்கள். எங்கள் தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு 100 நாள் கர்மா வேலை திட்டத்திலே 6 மாதம் சம்பளம் நிலுவையில் இருக்கிறது. ஒரு மருந்து மாத்திரை வாங்குவதற்கு கூட அவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள், கண்ணீர் வடிக்கின்றார்கள். அதை அருள் கூர்ந்து தயவு கூர்ந்து இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும். கல்விக்கு விடுவிக்க வேண்டிய நிதியை விடுவிக்க வேண்டும். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இரண்டாம் கட்டத்திற்கு நிதியை விடுவிக்க வேண்டும். வளர்ச்சி திட்டத்திற்கு நிதியை விடுவிக்க வேண்டும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் விடுவிக்க வேண்டும். அதோடு சமூக நீதியை காப்பதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இன்றைக்கு 2 வாரங்களுக்குள்ளாக மெட்ரோ இரண்டாம் கட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியை காப்பதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. அதோடு 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை திமுக வைத்துக் கொண்டு பெற முடியாத கம்மா வேலை திட்டத்துடைய சம்பளத்தை, முதலமைச்சராக இருந்து பெற முடியாத கம்மா வேலை சம்பளத்தை இன்றைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் 2999 கோடி 3000 கோடியை கம்மா வேலைக்கு சம்பளமாக பெற்று தந்த ஒரே தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி. இப்ப நீங்க 4 ஆண்டு வச்சுக்கிட்டு வேற பக்கம் பக்கமா கொடுக்குறீங்க. சவால்கள் எல்லாம் சந்திச்சு சாதனை படைத்தோம் என்று பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? கள நிலவரம் அப்படி இல்லையே. மக்களிடத்துல உங்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதோடு மட்டுமல்ல, கரண்ட் பில்ல நீங்க இன்றைக்கு எத்தனை முறை உயர்த்திருக்கிறீங்க? 4 தடவை உயர்த்திருக்கிறீங்க. சொத்து வரியை 150% உயர்த்தி இருக்கிறீங்க. பால் விலையை உயர்த்தி இருக்கிறீங்க. பத்திர பதிவு கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீங்க. பால் பொருட்களின் விலையை உயர்த்தி இருக்கிறீங்க. எங்கேயுமே பணப்புழக்கம் இல்லை. தொழில எல்லாரும் நஷ்டப்படுறாங்க. பஸ் குடுறேன்றாங்க, ஆனா தள்ளு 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 அப்படின்னு தள்ளு வண்டி பஸ் தான் போகுது. இல்ல, அது 2 அமைச்சர் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கிற போது 2 அமைச்சரை காணும். நான் எங்கடா நீ தேடுறோம்? நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சு 2 பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க கோட்டையிலிருந்து. இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இப்படி நடந்தது இல்லை. ஒரே ஒரு பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒரு மனசாட்சி தொட்டு நான் சொல்லுகிறேன், இந்த 4 ஆண்டு காலத்திலே அதிகமாக நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கிற ஒரு அரசு என்று சொன்னால் அது ஸ்டாலின் திமுக அரசு என்பதை தவிர வேறு சாதனை இல்லை. இதுதான் சாதனை. இன்னொரு சாதனை என்னன்னா, கின்னஸ் சாதனை படைக்கின்ற வகையிலே சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பச்சை பொய் பொய் பேசலாம் மனுஷன், ஆனா பச்சை பொய் பேசுற எதுவுமே செய்யல. 90% கொடுத்துட்டேங்கிறாரு, 10% கூட செய்யல. நாங்க சட்டமன்றத்துல கேட்டா குண்டு கட்டா தூக்கி 4 குண்டர்களை வச்சு எங்களை தூக்கி வெளியே போறாரு காவல்துறை. நீங்க இளைய சமுதாயம் டிவியில பார்த்துருக்கீங்க. அப்புறம் நாங்க வெளியே வந்து செத்து போச்சு செத்து போச்சு ஜனநாயகம் செத்து போச்சுன்னு கோஷம் தான் போட முடியுது. எதுக்கு சொல்றேன், இந்த மக்களுடைய கோரிக்கையை தான் நாங்க அங்க பேசுறோம். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் இந்த மக்களுடைய கோரிக்கையை தான் அங்கே சட்டமன்றத்தில் எழுப்புகிறாரே தவிர அவருடைய வீட்டு பிரச்சனையை உங்கள்கிட்ட வந்து பேசல. முதலமைச்சர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
இங்க நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம்னா இங்க தங்கச்சி உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஸ்டாலின் உட்கார்ந்து இருப்பாரு, அங்க udhayanidhinstalin உட்கார்ந்து இருப்பாரு, தம்பி உட்கார்ந்து துரைமுருகன் இருப்பாரு, நேரு இருப்பாரு, அப்படியே வரிசையா உட்கார்ந்து இருப்பாங்க. இங்க நாங்க edapadiyar, இந்த உதயகுமார் உங்க வீட்டு பிள்ளையாக இந்த 234 தொகுதியிலே திருமங்கலம் தொகுதி தான் சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கிற ஒரு மாபெரும் ஜனநாயக கடமையாற்றுகிற தாயன்போடு அந்த வாய்ப்பை புரட்சி தலைவர் edapadiyar கொடுத்திருக்கிறார். கேள்வி கேட்கிறார். நீட் தேர்வு ரகசியம் எங்க பைக்குள்ள இருக்குன்னாரு. நான் கூட அசந்த நேரத்துல எட்டி பிடிச்சி பைக்குள்ள இருந்து எடுத்துடலாம்னு பார்த்தா பைக்குள்ள ஒண்ணும் இல்லை, உதயசூரியன் சின்ன மட்டும்தான் இருக்கு. நீட் தேர்வு ரகசியம் இல்லை. ஆனா ரகசியம் இருக்கு ரகசியம் இருக்குன்னு 23 பேர் செத்து போனதான் மிச்சம். குழந்தைகள்லாம் நம்பி நம்பி எப்படியாவது நீட் தேர்வை ரத்து செஞ்சிருவாங்கன்னு 23 குழந்தைகள் செத்து போயிட்டாங்க. இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது? ஆனா இவர் பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்து பச்சை பொய் சொல்ற. இப்ப அநேகமா அறிவிச்சாலும் அறிவிப்பாங்க, நாளைக்கோ நாளை கழிச்சோ எப்ப என்னாலும். இந்தியாவிலேயே பச்சை பொய் சொல்லுகிற முதலமைச்சராக முத்துவேல் karunanithi ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்கிற செய்தி தான் இனி tamilnadu க்கு வர வேண்டிய பாக்கி. வேற ஒண்ணும் வராது. வேற என்ன வரப்போகுது? சட்டமன்றத்துல பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை, மக்கள் மன்றத்துல பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை. ஆனா திறந்தோறும் விழா கோலம், அது அலங்கோலமா தான் இருக்கு. எதற்கு விழா வைக்க வேண்டும்? இப்ப நாங்க இங்க வச்சிருக்கிறோம், 9 பேரை தேர்ந்தெடுக்கணும். நீங்க இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு மடிக்கணி கொடுத்தோம், எங்க தங்கச்சிகளுக்கு கல்யாணத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தோம். அதை கூட நீங்க கொடுக்கறதுக்கு மனசு இல்லையே. ஏன்? 52 லட்சம் பேர் இந்த மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைங்களுக்கு உலக வரலாற்றிலே மடிக்கணி கொடுத்த அரசு அம்மாவின் அரசு, புரட்சி தமிழர் edapadiyar. ஏன் அதை நிறுத்துறீங்க? இப்ப கேட்டா கடைசி வருஷத்துல சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு நாங்க 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு நாங்க மடிக்கணி தர போறோம். அப்ப பள்ளிக்கூட மாணவர்களுக்கு, ஏன்னா பள்ளிக்கூட மாணவர்களுக்கு ஓட்டு இல்லை. இந்த பிள்ளைங்களுக்கு சத்துணவு புரட்சி தலைவர் கொண்டு வந்தாரு, இந்த பிள்ளைங்க ஓட்டு போடணும்னு கொண்டு வரல. பசியோடு இருக்கிற போது அந்த பிள்ளைகள் கல்வி கற்க முடியாது. நான் பசியை அறிந்தவன், வறுமை என்றால் என்ன என்று அறிந்தவன். ஆகவே இனி tamilnadu டில் எந்த பிள்ளையும் பசியோடு கல்வி கற்க கூடாது என்பதற்காக அனைத்து பள்ளிகளிலும் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த சரித்திர நாயகன், மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர். அவன் ஓட்டு போடுவாங்கன்னு சத்துணவு திட்டம் கொண்டு வரல. மடிக்கணினி பள்ளிக்கூடத்துல படிக்கிற, பாலிடெக்னிக்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு அம்மா அவர்கள் அறிவித்தாங்க, ஓட்டு போடுவாங்கன்றதுக்காக. இன்னைக்கு நீங்க கல்லூரியில படிக்கிறவங்க மட்டும் தருவீங்க. ஏன்னா கல்லூரியில படிக்கிறவங்களுக்கு ஓட்டு இருக்கு. ஒரு மடிக்கணினி கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம்னு 20 லட்சம் பேருக்கு அறிவிச்சிருக்கிறீங்க. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு 52 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்காக சேவை செய்கிறது இருக்கிறது. ஆட்சி அதிகாரம் என்பது நீங்கள் மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திற்காக இன்றைக்கு நாங்கள் உழைக்கவில்லை.
எங்கள் முன்னோர்கள் உழைக்கவில்லை, எங்கள் இளைய தலைமுறை உழைக்கவில்லை. இந்த தமிழ் இனத்திற்கு, தமிழ் உரிமைக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மொழிக்காக உரிமை குரல் எழுப்புகிற ஒரே இயக்கம் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இன்றைக்கும் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் களத்திலே நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே உங்களை வணங்கி கேட்டு வரும், ஆனா வராது. ஆகவே எந்த சின்னத்தையும் பார்க்க மாட்டீங்க. தங்களாச்சேரின்னு சொன்னா அங்கே இரட்டை இலைதான் மலரும் என்பதை நீங்கள் உள்ளாட்சி தேர்தலிலே நாடாளுமன்ற 99 கோடி ரூபாய். நீங்க வேணா யாராவது சந்தேகம் இருந்தா படிச்சவங்க. ஆனா ஸ்டாலின் பின்னாடி பார்த்தா அங்க வறண்டு போயிருக்கு. ஓ வெர்சன் நான் சட்டமன்றத்தில் சொல்லிட்டேன், மாண்பு முதலமைச்சர் அவர்களே, 1.0 தாங்க முடியல தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல எப்பவுமே வெர்சன் 2.0 ஃபெயிலியர் மாடல். இந்தியாவினுடைய இந்தியா படம் ரெண்டாவது வந்து எடுத்தாங்க, அட்டர் பிளாப். நீங்க 1.0 அட்டர் பிளாப், இதுல 2.0 லோடிங், இது அன்லோடிங் ஆயிரும். திமுக ஸ்டாலின் மாடல் அரசு தோற்று போய்விடும் என்று சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சாச்சு. அதனால ஒண்ணும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.